வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஊரில் இல்லாத நேரம் பார்த்து உதயநிதி ஸ்டாலினுக்கு செக் வைத்த பாஜக. விஷயம் கேள்விப்பட்டு அதிர்ச்சியான முதலமைச்சர். என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். கடந்த ஆண்டு சென்னையில் நடைபெற்ற தமிழக முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு உதயநிதி ஸ்டாலின் உரையாற்றியிருந்தார். இந்த மாநாட்டின் தலைப்பே மிகவும் சிறப்பாக அமைந்திருந்தது. சனாதன எதிர்ப்பு மாநாடு என்று போடாமல் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று நீங்கள் போட்டு இருக்கிறீர்கள், அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சிலவற்றை நாம் ஒழிக்கதான் வேண்டும், எதிர்க்க முடியாது என உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினார். அது மட்டுமில்லாமல் கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நாம் எதிர்க்க கூடாது, ஒழிக்கத்தான் வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதை நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை. எனவே இந்த மாநாட்டிற்கு மிக பொருத்தமான தலைப்பு வைத்திருக்கிறீர்கள், அதற்கு என்னுடைய பாராட்டுகள் என உதயநிதி ஸ்டாலின் அந்த மாநாட்டில் பேசியிருந்தார். உதயநிதியின் இந்த பேச்சுக்கு திமுக அங்கம் வகிக்கும் எதிர்க்கட்சிகளின் இந்திய கூட்டணியிலிருந்தே எதிர்ப்பு மேலெழுந்தது. ஆனால் இது சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு பெரிதாக இல்லை. காங்கிரஸ் தலைவர்களும் இந்த விவகாரத்தை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் பாஜக இந்த விவகாரத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டது. அப்போது ஐந்து மாநிலத்திற்கான தேர்தல் காலகட்டம் என்பதால் இந்திய கூட்டணி சனாதன எதிர்ப்பை ஆதரிக்கிறது என்று பாஜகவினர் தேர்தல் பிரச்சாரம் செய்தனர். வட மாநிலங்களில் இந்த பிரச்சாரம் பாஜகவிற்கு பெருமளவு கை கொடுத்தது. இந்த நிலையில் உதயநிதியின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்கில் வாதிட்ட தமிழ்நாடு அரசு விளம்பர நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்படும் இத்தகைய மனுக்களை விசாரணைக்கு ஏற்கக்கூடாது. நாடு முழுவதும் நாற்பதுக்கும் அதிகமான வழக்குகள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதை ஒரு விளம்பர நோக்கத்துடனே இவர்கள் செய்கிறார்கள். மனு தாக்கல் செய்துவிட்டு பிறகு வெளியே வந்து ஊடகங்களிடம் பேட்டி அளிப்பதற்காகத்தான் இதை இவர்கள் கடைபிடிக்கிறார்கள். எனவே இந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டது. அதே சமயம் மறுபுறம் அமைச்சர் உதயநிதியின் பேச்சு இந்துக்களின் உணர்வுகளை புண்படுத்தி உள்ளதாக கௌசலேந்திர நாராயணன் என்பவர் பாட்னாவில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு சம்மன் அனுப்பியுள்ளது. அதில் பிப்ரவரி பதிமூணாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாட்டு பயணத்தில் இருக்கும் இந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினுக்கு இப்படி ஒரு சிக்கலை பாஜக கொடுத்துள்ளது. இதனால் முதலமைச்சர் உட்பட திமுகவினர் பெரும் அதிர்ச்சியில் உள்ளனர். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.